Hi hello, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து இந்த micro task, digital influencer and content writer எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பான்சர் கண்டென்ட் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ அது ஏற்கனவே சார் சொல்லியிருந்தாங்க, இதெல்லாம் சேஞ்ச் ஆகும் அண்ட் ஒன்று ஒன்றா ஆட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு தடவை ஒரு ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்லாம் மாறும் அப்படின்னு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ டாஸ்கில் வந்து டாஸ்க்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மைக்ரோ டாஸ்க்கை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆஸ் யூஷுவல் லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் டுடே டாஸ்க்கு போங்க. அதே மாதிரி இந்த கோ டு அப்படின்னு போங்க. அங்கே உங்களுக்கு ஒரு welcome பேஜில் ஒரு வீடியோ ஷோ ஆகும்.
வாய்ப்பை தவற விடாதீர்கள்.
So go to task page போங்க. இங்கே தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, click the below app download.
Okay team members, so இந்த வீடியோவில்.
Sir audio all video already கீழே ஷேர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த வீடியோ கூட, நம்ம சார் வீடியோ கூட நீங்கள் பார்த்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த டாஸ்க் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இதில் வந்து டவுன்லோட் அப்ளிகேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி இந்த பாருங்கள், app installation task only one time. அதாவது இந்த ஆப்பை வந்து நீங்கள் ஒரு தடவை தான் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் டாஸ்க் பண்ணும் போதெல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணணும்னு கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களோட மொபைலில் இருக்கணும். அதை நீங்கள் மறுபடியும் அன்இன்ஸ்டால் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டவுன்லோட் பண்ணி இந்த ஆப்பை நம்ம ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு அந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணி பேஜஸை ஸ்க்ரால் பண்ணி இன்ஸ்டால் அப்ளிகேஷன், இல்லை நார்மலாக நம்ம ஆப் இன்ஸ்டால் பண்ணுறது தான். ப்ளே ஸ்டோரில் அது ஆப் ஸ்டோர்னு காட்டும். அதுக்கப்புறம் பைமோட் இ ஷாப்பிங் அந்த லொக்கே பெர்மிஷன் எல்லாம் கேட்கும். அதுக்கப்புறம் எல்லாமே கிளியராக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த த்ரீ லைன்ஸில் டச் பண்ணி நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் கம்பல்சரி பண்ணணும். அதில் அப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர் அண்ட் ஓடிபி எல்லாம் ரிசீவ் ஆகும். ஸோ இதை எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு உள்ளே போகிறேன். ஸோ இப்படி தான் இருக்கும். அப்படியே நீங்கள் கீழே இதெல்லாமே நீங்கள் படித்து பாருங்கள். இது எல்லாமே வந்து பைமோட் சம்மந்தமானதெல்லாம் இருக்குது. எல்லாமே நீங்கள் படித்து பாருங்கள். அதுக்கப்புறம் அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இது ஆண்ட்ராய்டுக்கு, இது ஐஃபோனுக்கு. ஸோ ஆண்ட்ராய்டு இருக்கவங்க இது ஆப்ஷன் பண்ணுங்கள். ஆப்பிள் ஐஃபோன் இருக்கவங்க இந்த ஆப்ஷன் எடுங்க. ஸோ நான் ஆண்ட்ராய்டு இதை எடுக்கிறேன். ஸோ இது நான் இன்ஸ்டால் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்துட்றேன்.
ஸோ ஆப்பு ஓப்பன் ஆயிடுச்சு. அடுத்தது தான் மெயினான விஷயம். இந்த த்ரீ லைன்ஸை டச் பண்ணி இந்த இடத்துல வந்து ரெஜிஸ்டர் அப்படின்ட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஓகேங்களா? இதில் நம்ம எஸ்பிஓக்கு கொடுத்த மொபைல் நம்பர் நீங்கள் கொடுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்பை வந்து நீங்கள் டைரெக்டாக ப்ளே ஸ்டோரில் போய் இன்ஸ்டால் பண்ணக்கூடாது. இல்லை வேறு யாராவது ஆப் லிங்க்கை கொடுத்து அந்த லிங்க் வழியாக நீங்கள் உள்ளே வரக்கூடாது. ஆப் லிங்க் வழியாக நீங்களாக உள்ளே வந்து இந்த லாகின் பண்ணி இது வழியாக தான் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும். ஸோ அப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும். அண்ட் நீங்கள் டாஸ்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு ஆட் ஆகாது. ஸோ இந்த ப்ராசஸில் தான் நீங்கள் வரணும். ஸோ நான் இந்த மொபைல் நம்பர் கொடுத்து நான் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நான் அதுக்கு அடுத்தது என்னன்றதை சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் இதில் கொடுங்க, அந்த mobile number, email address, alternate mobile number இதெல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரொஃபைல் வந்து நான் பண்ணிட்டேன், ரெஜிஸ்டரும் பண்ணிட்டேன். ஸோ ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு எல்லாமே ஷோ ஆகும். ஓகேவா? நம்ம இந்த ஆப் எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணிட்டோமா? இப்போது அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. Don't uninstall this application very must, இது நம்ம பண்ணவே கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ open BuyMote app e shopping open பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ப்ராடக்டை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதில் வந்து நம்மளுடைய இதை போடணும். ஸோ இது இதே மாதிரி தான் நம்ம அமேசானில் எப்படி பண்ணுமோ அதே மாதிரி தான் பண்ணோம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இப்போ ஒரு ப்ராடக்ட் எடுக்கிறோம். நான் இப்போ வந்து குலாப் ஆச்சி குலாப் ஜாமுன் மிக்ஸ் எடுக்கிறேன். ஸோ இந்த இமேஜை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இதில் வந்து நம்ம வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ண முடியாது. நம்மளாக வந்து ஓனாக வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷன் நம்ம கொடுக்கணும். இப்போ இந்த குலாப் ஜாமுன் ப்ராடக்ட் அப்படின்னா இது சம்மந்தமாக நம்ம நம்மளோட ஓனாக கொடுக்கணும். ஸோ ஓப்பன் பண்ணுவோம் ஃபேஸ்புக்கை. ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம என்ன குலாப் ஜாமுன் நான் எடுத்தேனா, ஸோ நான் வந்து அந்த குலாப் ஜாமுன் பற்றின அந்த ப்ராடக்ட் சம்மந்தமானதை நான் எல்லாம் டைப் பண்ணிட்டேன். ஓகேவா? நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் டைப் பண்ணலாம். எவ்வளோ உங்களால் உங்களுக்கு என்ன நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இதை நீங்கள் சொல்லலாம். இப்போ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் கூட நான் இதில் சொல்லலாம். ஓகேவா? எல்லாத்தையும் பிடிச்சிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மெயினானது என்னது, அந்த ஹேஷ்டேக் நாம் பார்க்கணும். ஓகே, இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த மூணு ஹேஷ்டேகையும் லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே இதை காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள். இங்கே ஷோ ஆகுறதெல்லாம் எதுவுமே வந்து பண்ணாதீங்க. இங்கே வேறு எது வேணாலும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பண்ணோம். அடுத்தது நம்ம இமேஜ் ஆட் பண்ணுறோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது ஆட் பண்ணியாச்சு. ஓகேவா? எல்லாமே கிளியராக ஆட் பண்ணட்டுமா? இப்படி தான் நம்ம பண்ணணும். அண்ட் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கில் வந்து இந்த இடத்துல வந்து நெக்ஸ்ட் அப்படின்னு ஷோ ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா இந்த இடத்துல வந்து பப்ளிக்குன்னு இருக்கணும். ஓகே கொடுத்துட்டு ஷேர் கொடுத்தாதான் கிளியராக இருக்கும். அக்கௌண்ட் உங்களுக்கு வந்து பப்ளிக்கில் இருக்கணும், ப்ரைவேட்டில் இருக்கவே கூடாது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் பண்ணணும். ஸோ கிளியராக வந்துருச்சா? இப்போது ஷேர் ஆப்ஷன் காப்பி லிங்க் கொடுத்தாச்சு. அடுத்தது இங்கே போகிறோம். ஆஸ் யூஷுவலாக நம்ம இந்த இடத்துல பண்ண போகிறோம். ஆனால் டைட்டிலில் இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா பைமோட் இ ஷாப்பிங் அப்படின்னு போடணும், மறக்காதீங்க. அடுத்தது சூஸ் டைப்பில் வந்து நீங்கள் இப்போ ஃபேஸ்புக் பண்ணினா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் பண்ணால் இன்ஸ்டாகிராம், ஷேர் சாட் பண்ணால் ஷேர் சாட். மற்றபடி இந்த வெப்சைட், யூடியூப் இதெல்லாம் வந்து இந்த மைக்ரோ டாஸ்க் இப்போ எதுக்கு எதுவுமே பண்ணல. இது மூணு தான் நம்ம பண்ணுறோம். ஸோ இது மூணில் தான் நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி வெப்சைட்டுக்கு எதுவும் பண்ணிடாதீங்க அண்ட் யூடியூப்பில் இப்போ எதுவும் பண்ணாதீங்க. நீங்கள் இந்த மற்ற மூணுல எதில் நீங்கள் இருக்கீங்களோ அதில் இருக்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சப்மிட் ஆகிடும். ஆஸ் யூஷுவலாக கீழே வந்து உங்களுக்கு ஒரு பாப்பப் வரும். அந்த பாப்பப்பை நோட் பண்ணிக்கோங்க. இல்லைனா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் தான் நெக்ஸ்ட்டு டாஸ்க்குரிய டேட் இருக்கும். அந்த டேட்டு படி கரெக்டாக நெக்ஸ்ட் டாஸ்க்கு பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டாஸ்க் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக அதுலேருந்து எயித்து டே கேல்குலேட் பண்ணி நீங்கள் நெக்ஸ்ட்டு டாஸ்க்கு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த மைக்ரோ டாஸ்க்கை நம்ம பண்ணணும். ஸோ கிளியராக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.